இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் வேளாண்மையில் இயற்கை உரங்களின் பங்கு குறித்து திருவள்ளூர் மாவட்டம் Tirur வேளாண் அறிவியல் நிலைய வேளாண் விரிவாக்கத்துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் ஆர் அகிலா அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி வந்து இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ எதுக்காக வந்து நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உணவு உற்பத்தியில் வந்து தன்னிறைவு அடைஞ்சிட்டோம் நம்ம. ஆனால் அதே சமயத்தில் வந்து இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நிறைய கெமிக்கல் சார்ந்த உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் இதெல்லாம் பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து சுற்றுச்சூழல் மாசடையுது, மாசடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிலம், நீர், காற்று இந்த மாதிரி வந்து இயற்கை வளங்கள் எல்லாமே மாசடைஞ்சிருச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொற்றா நோய்கள், புற்றுநோய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் வந்து இதுவும் ஒரு காரணமாக இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த அதிகமான வந்து கெமிக்கல் சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புக்கு வந்து அது ஊறு விளைவிக்குது. அது கடைசியில் பார்த்திங்கனாக்கா அது புற்றுநோயில் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு காரணியாக மாறுது. அதனால் வந்து எல்லாமே இப்போ இயற்கை வேளாண்மைக்கு நம்ம வந்துட்ருக்கோம். இப்போ அந்த இயற்கை வேளாண்மை வேளாண்மையில் பார்த்திங்கனாக்கா இயற்கை உரம் எப்படி தயாரிக்கிறது, இயற்கை வேளாண்மையில் என்னென்ன இயற்கை உரமெல்லாம் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துவது, என்னென்ன இருக்குது அந்த ஆஸ்பெக்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு த பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ இயற்கை வேளாண்மையோட முக்கிய குறிக்கோள் அப்படின்னு என்னென்னு பார்த்துட்டிங்கனாக்க, நமக்குடைய ஈ அதாவது ஈழ வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல், அதே சமயத்தில் வந்து சுற்றுச்சூழலுக்கும் மாசுபாடு இல்லாமல் ஒரு சத்தான உணவுப் பொருட்களை வந்து பயிர்களை வந்து எப்படி வந்து உற்பத்தி பண்ண முடியும், அதுக்கு வந்து என்ன மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் என்ன, அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய நிலம், மண், நீர் இதெல்லாம் மாசுபடாமல் நாம் எப்படி தொழில்நுட்பத்தை வந்து கடைபிடிக்கிறது, இது இதுதான் வந்து ஒரு முக்கிய வந்து குறிக்கோளாக நம்ம வந்து பார்க்கப்படுறது. இப்போ பார்த்திங்கனாக்கா இந்த இயற்கை வேளாண்மையில் வந்து இயற்கை உரம் போடுறதுனால வந்து என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஒரு ம பயிர்களுக்கு வந்து இயற்கை உரம் வந்து மிகச்சிறந்த ஒரு ஊட்டச்சத்தான ஒரு உரங்களாகும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பயிர்களுக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அப்புறம் ம மற்ற முக்கிய மைக்ரோ நியூட்ரியன்ட்னு சொல்லுவாங்க, அந்த உரங்க அந்த விட்டமின்ஸ் எல்லாமே வந்து பயிர்களுக்கு வந்து கிடைக்குது. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இயற்கை உரம் வந்து எப்படின்னு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட மண்ணுடைய வளத்தை வந்து பாதுகாக்குது. எந்த மாதிரி ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மண்ணுடைய ஈரத்தன்மை, அதுக்கப்புறம் மண்ணுடைய வெப்பநிலை, அதுக்கப்புறம் மண்ணுடைய டெக்ஸ்சர், அதுக்கப்புறம் அதோட வந்து பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, கார அமிலத்தன்மை. ஸோ இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுது நம்ம இயற்கை உரம் போடுறப்ப. அதே சமயத்தில் வந்து அந்த இயற்கை உரத்தை வந்து நம்ம போடுறப்ப வந்து பார்த்திங்கனாக்கா மண்ணில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள், மண்புழுக்கள் இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து அதை சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல உரமாகவும் நமக்கு வந்து கொடுக்குது. அதனால வந்து இயற்கை உரம் நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கனாக்கா நமக்கு வேளாணுடைய கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இயற்கை உரம் வந்து இயற்கை வேளாண்மையில் வந்து இயற்கை உரம் வந்து தயாரிக்கிறோம். அப்படி இருக்கப்ப வந்து நமக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாமல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து வேளாண் கழிவுப் பொருட்களை வந்து ஒரு ஒரு நல்ல விதமாக நம்ம வந்து உரமாக மாற்றி பயிர்களுக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா தொழு உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு விவசாயி வந்து மாடு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கிலோ சாணம் வந்து அது போடும். அதே சமயத்தில் சிறுநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அஞ்சு புள்ளி ஆறு லிட்டர் அந்த மாதிரி வந்து மாடு வந்து ஒரு மாட்டுலேருந்து நமக்கு கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துலாம் நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ புள்ளி பத்து, ஜீரோ புள்ளி பத்து, ஜீரோ புள்ளி பன்னிரெண்டு, ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதத்தில் வந்து தலை, மணி, சாம்பல் சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து ஆடு ஆடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடு எருவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இயற்கை உரமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஆடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து அது வந்து புழுக்கையிடும். அதே மாதிரி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சிறுநீர். அதே சமயத்தில் வந்து அதுக்கப்புறம் கோழி எரு. கோழி எருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோழியிலேருந்து ஐம்பது கிராம் அளவு வந்து நமக்கு எச்சங்க வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ கோழி எருவெல்லாம் வந்து அது வந்து வெப்பம் ரொம்ப ஜாஸ்தி, அதனால் வந்து ஒன்று அப்படியே போடக்கூடாது. நாம் வந்து அதை உலர வச்சு அதுக்கப்புறம் அதை அப்படியே போட்டுடலாம். இதே மாதிரி வந்து பன்றி பன்றி வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பன்றியானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அதோட அது சாணமும் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சிறுநீரும் இருக்குது. இதை நம்ம கலெக்ட் பண்ணி நாம் வந்து மக்கி அதை வந்து நம்ம உரமாக பயன்படுத்தலாம். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பிண்ணாக்கு. இப்போ வந்து உணவுப் பொருள் உணவுப் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வித்துக்கு உணவு உணவுப் பொருள்கள்லாம் இருக்குது. அந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து நம்ம எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணாக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்ண தகுந்த பிண்ணாக்கு இருக்கும், உண்ண தகுந்த அளவு பிண்ணாக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேப்ப எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து புங்கை, அதுக்கப்புறம் இலுப்பை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி, வேப்ப எண்ணெய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் அந்த பிண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது உண்ண தகுந்தது கிடையாது. இதில் வந்து இது வந்து ஏ ஏராளமான தாது உப்புக்கள், தலை மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே இருக்குது. இதுவும் நாம் வந்து நம்ம இயற்கை உரமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உண்ண தகுந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது கால்நடை தீவனத்துக்கு போக எஞ்சி இருக்கிறத வந்து நம்ம வந்து உரமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த பிண்ணாக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தேங்காய் தேங்காய் எண்ணெயிலேருந்து தேங்காய் எண்ணெய் போக ஆட்டி எடுக்கிற தேங்காய் பிண்ணாக்கு, அப்புறம் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கடலை, அதுக்கப்புறம் எள், அப்புறம் பேய் எள்ளுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆட்டினதுக்கப்புறம் அந்த எச்சம் வந்து உங்களுக்கு ப பிண்ணாக்கு வந்து உங்களுக்கு வந்து கால்நடைகளுக்கு உணவாகவும் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து அதை வந்து உரமாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் மேக்கிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு விவசாயி வந்து ஒரு ஒரு வயல் வெளியில் பக்கத்தில் ஒரு மீட்டர் அளவுக்கு நீளம், அதுக்கப்புறம் அகலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை மீட்டர் அரை மீட்டர் அப்படி ஒரு குழி மாதிரி வச்சு மாடு அந்த வைக்கோல், அதுக்கப்புறம் சாணம், அப்புறம் சிறுநீர், அதுக்கப்புறம் ஆட்டு எரு, இதெல்லாம் வந்து ஒரு மூலையில் வந்து குமிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து மண், களிமண் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா குழச்சி மூடாக்கு மாதிரி வந்து போட்டுறணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அறுபது நாள் கழித்து அந்த மூடாக்கை வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து மக்கி இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு ஒரு நிலத்துல வந்து ஒரு செவ்வக வடிவில் அப்படியே பரத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள் கழித்து அதை நம்ம வந்து பயன்படுத்தினா இதில் வந்து நம்ம அருமையான வந்து உரமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வந்து இரண்டு முறை நம்ம மக்கி பயன்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா அதில் உள்ள அந்த பொருள்கள்லாம் மக்கி, அதே மாதிரி அந்த நுண்ணுயிர்கள் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுனாக்கா அந்த இயற்கை கழிவுகள் எல்லாம் மக்கி ஒரு பயிர்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஊட்டச்சத்தாக நமக்கு வந்து கிடைக்குது. இதில் வந்து எல்லா வகையான பயிர்களுக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்தும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட். இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து ஒரு எளிதில் உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு செயல்முறை மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். இது அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து கம்போஸ்ட் மேக்கிங், இதில் சாதாரணமாக எளிமையாக பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சகவ்யா யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணுறது இதே ப்ரொசீஜர் தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஆடு எரு, இப்போ பண்ணை கழிவுகள், அதுக்கப்புறம் மா மாட்டு எரு, அதுக்கப்புறம் வைக்கோல் கழிவுகள், ஆலை கழிவுகள், எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி ஒரு க ஒரு குழி மாதிரி வெட்டி, நான் ஏற்கனவே சொன்ன அளவில் வந்து ஒரு குழி மாதிரி வெட்டி அல்லது ஒரு பாலித்தீன் பேக் மாதிரி வச்சு அதில் வந்து ஒவ்வொரு லேயர் லேயர்லாம் இதை ஃபஸ்ட்டு மண் இதெல்லாம் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் பஞ்சகவ்யா போட்டு அதை மக்க வச்சுட்டு அதை நம்ம வந்து உயிர் உரமாக அதை வந்து நம்ம வந்து இயற்கை உரமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முறை வந்து பார்த்திங்கனாக்கா இன்னொன்று வந்து காமனானது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. இப்போ அடுத்து நான் சொல்றது மண்புழு உரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதை வந்து இப்போ நாங்கள் வந்து இங்கே கேவிகே திருவள்ளூரில் வந்து இப்போ நாங்கள் வந்து மண்புழு உரம் வந்து தயாரித்து ஏற்கனவே இப்போ எங்கள் பண்ணையில் இருக்கிற கழிவுகள், அதுக்கப்புறம் இங்கே மாடு வச்சுருக்கோம் நாங்கள், இதில் அந்த சாணம் இந்த இதெல்லாம் நாங்கள் சேகரித்து, கோழி இருக்குது, ஆடு இருக்குது, மாடு வச்சுருக்கோம் நாங்கள். நாங்கள் வந்து இங்கே மண்புழு வந்து நாங்கள் வந்து தயாரிச்சிட்ருக்குறோம். அதை வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து இந்த தொட்டி கட்டிக்க வந்து வழி இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அதுக்குன்னே வந்து அந்த மண்புழு உழு தயாரிக்க தயாரிக்கிறதுக்குன்னே சொல்லிட்டு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாக்கா ஒரு பாலித்தீன் பேக் மாதிரி இருக்கும், அதை வச்சு நீங்கள் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த தொட்டியோ அல்லது நீங்கள் வந்து பாலித்தீன் பேக்கோ நீங்கள் வந்து எடுத்துட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து கல் அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் அதை போடணும். மண் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு லேயரில் வந்துட்டு நீங்கள் வந்து தொழு உரம் இருக்குது பார்த்தீங்களா, தொழு உரம் அதாவது மாட்டோடைய சாணம், அதுக்கப்புறம் வைக்கோல், மற்ற இது அது எல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன உரம் இருக்குதோ அதை கழிவுகள் இருக்கோ அதை தூக்கி போட்டுடலாம். அப்புறம் அந்த இது அந்த கழிவுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இலை தழை மற்ற கழிவுகள் இதெல்லாம் தூக்கி இதை வந்து ஒரு முக்கால் அளவுக்கு தான் நம்ம வந்து இதை நிரப்பணும். இதை நிரப்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு ஆயிரம் கிலோவுக்கு வந்து நம்ம வந்து அந்த மக்கிய உரமெல்லாம் போ ம இது அந்த கழிவுகள் போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் கிலோவுக்கு வந்து கழிவுகள் போட்டிங்கனாக்கா அதுக்கு வந்து ரெண்டு கிலோ மண்புழு வந்து போதுமானது. இப்போ வந்து மண்புழு வந்து சப்போஸ் உங்களுக்கு மொத மொதல் நீங்கள் போடுறவங்க மண்புழு கிடைக்கலனாக்கா மண்புழு வந்து உங்கள் தெரிஞ்ச விவசாயிகள் கூட மண்புழு வந்து விற்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் மண்புழு கிடைக்கிற இடத்துல வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு முக்கால் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பண்ணை கழிவுகள், அந்த உரம், அந்த மாட்டுடைய கழிவுகள், சாணம் இதெல்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஒரு மண்புழு வந்து லேசாக தூவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மண்ணை போட்டுட்டு லேசாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே விட்டுறணும். பூவாளியில் தண்ணி தெளிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணி தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காஃபி ப்ரௌன் கலர் கலரில் வந்து அது வந்து மாறும். மாறுச்சுனாக்கா நமக்கு வந்து உரம் வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உரம் வந்து அந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடணும்னாக்கா அந்த நம்ம தண்ணி தெளிக்கிறத வந்து நம்ம விட்டுறணும். விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த மண்புழுவெல்லாம், ஏன்னா அடியில் வந்து உங்களுக்கு ஈரப்பதம் அப்படியே இருக்குது, மேலே வந்து நம்ம தண்ணி தெளிக்காதனால வந்து மேலே வந்து வெப்பமாக காஞ்சிருக்கும், கீழே தான் வந்து ஈரமாக இருக்கும். அப்போ அந்த மண்புழுவெல்லாம் என்ன போய் என்ன பண்ணிருந்தாக்கா இந்த தொட்டிக்கு வந்து அடியில் வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம இது என்ன ஒரு அறுபது நாளைக்குள்ளே இந்த ப்ராசஸ்லாம் நட நடந்துடும். இந்த நம்ம இந்த இயற்கை அந்த கழிவுகள் இதெல்லாம் போட்டு மண்புழுலாம் விட்டதுக்கப்புறம் ஒரு அறுபது நாளில் வந்து அது வந்து காஃபி ப்ரௌன் நிறத்தில் வந்து உரம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்க இந்த மேலே இந்த மேலே இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வந்து வரும் கொஞ்சம் இந்த மாதிரி காஃபி ப்ரௌன் கலரில். அப்போ நம்ம என்ன பண்ணாக்க த்ரீ எம்எம் சல்லடை ஒன்று இருக்குது. அந்த சல்லடையில் வந்து நம்ம வந்து சலிக்கணும். சலிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா சிறு குருணை இந்த ரவை மாதிரி சைஸில் வந்து சிறு குருணை குருணையாக வரும். அதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம வந்து உரமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி வந்து நம்ம அந்த ஏன் சலிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சலிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த மண்புழுவோட முட்டைகள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன மண்புழுவோட குஞ்சுகள், அந்த சின்ன சின்ன மண்புழு ஒரு குட்டி மண்புழு இதெல்லாம் இருக்கும். அதை நம்ம கல கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மண்புழு உரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஆகச்சிறந்த ஒரு ஒரு மிகச்சிறந்த வந்து உரம் ம ம உரம். இதில் வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. மண் வந்து நலமாகும், ந ம மண் மண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு மண்புழு உரம். அதே மாதிரி பயிர்கள் வந்து நல்லா செழித்து வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டு தோட்டமெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, மாடி தோட்டமெல்லாம் போடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மண்புழு உரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அவங்களுக்கு வந்து இதை வந்து வாங்கி வச்சுட்டு அவங்க ரொம்ப யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் விவசாயிகள் வந்து இந்த மண்புழு உரம் அந்த ஏ தங்களுடைய வேளாண் கழிவுகளில் பண்ணையில் கிடைக்கக்கூடிய வேளாண் கழிவுகளை யூஸ் பண்ணி நம்ம வந்து மண்புழு உரம் தயாரித்தா பண்ணையும் சுத்தமாகும், சுற்றுச்சூழலும் சுத்தமாகும். அதே சமயத்தில் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப மிச்சத்தை வந்து நம்ம வந்து அதை நம்ம வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து நம்ம விற்பனை பண்ணுவ பண்ணுவதன் மூலம் நமக்கு ஒரு ஒரு சிறு வருமானமும் நமக்கு வந்து கிடைக்கும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர் அகிலா அவர்களை பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஐந்து ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.